பிள்ளையார் சுழி போட்டு எழுதுவதற்கு காரணம் என்ன? எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குவதற்கு முன்னால் ஊ என்று, அதாவது பிள்ளையார் சுழி போட்டு எழுதுகிறோம். இவ்வாறு எழுதுவதற்கான காரணத்தை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். நீங்கள் இந்த வீடியோவை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஓம் என்ற மந்திரத்திற்கு பிறகே கணேசாய நமக அப்படிங்கிற, நாராயணாய நமக, சிவாய நம அப்படிங்கிற மந்திரங்களை சொல்கிறோம். இதில் ஓம் என்பதை ஆ உ இம் அப்படின்னு பிரிக்கணும். அதாவது அ உ இம் அப்படிங்கிற எழுத்துக்களை இணைத்தால் ஓம் அப்படின்னு வரும். ஆ என்பது படைப்பதையும், உ என்பது காப்பதையும், இம் என்பது அழிப்பதையும் குறிக்குங்க. ஆ என்பது முதல் எழுத்து, இது வாழ்வின் ஆரம்பத்தை குறிக்குதுங்க. உ என்பது உயிரெழுத்துக்களின் வரிசையில் ஐந்தாவதாக வருதுங்க. மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து உறுப்புகளையும் மனிதர்கள் அடக்கி வைத்து கொண்டால் ஆயுள் அதிகரிக்கும் என்பதும், ஆயுள் கூட கூட மனிதர்கள் துவங்கியது தடையின்றி நடக்கும் என்பதும் நமக்கு தெரிந்த விஷயம். உ என்பது காத்தல் என்பதால் இறைவன் நம்மை பாதுகாப்பதை குறிக்கிறது. நம் செயல்கள் தடையின்றி நடக்க வேண்டுமானால் நமக்கொரு பாதுகாப்பு வேண்டும். இதற்கே உ என எழுதுகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.